ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து நம்ம ஈரல் எடுத்திருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஈரல் தான். இப்போ வந்து ஈரல் வச்சு காஞ்ச மிளகாய் ஈரல் மிளகு வறுவல் நம்ம செய்ய போகிறோம். அது தேவையானது வாங்க பார்க்கலாம். ஈரல் எடுத்திருக்கேன், வெங்காயம் நிறைய எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா ஃபுல்லாக காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிச்சுன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், பூண்டு தட்டி போட்டுக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கலாம், ஈரல் போட்டுக்கலாம், நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம மிளகுத்தூள் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நல்லா மிளகுத்தூள் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து இது மாதிரி நம்ம துருவி வச்சுருக்கோம், இதையும் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டைலில் காஞ்ச மிளகாய் ஈரல் தேங்காய் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு அப்படியே பிடிச்சி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கஞ்சிக்கெலாம் தயிர் ஊற்றி கஞ்சிக்கெலாம் இதெல்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்மா. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு பாருங்கள், அப்படியே ஓர ஓர அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அப்படியே இன்னும் சுருள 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 நல்லா கிண் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கஞ்சியும் தயிரும் வச்சு அப்படி வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
அப்படியே அந்த தேங்காய் வாசனை, அந்த மிளகு வாசனைலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குமா. அப்படியே ஊரில் வந்து ஆட்டுக்கறி தாளிப்பு மாதிரி பண்ணுவோம், அந்த மாதிரி வாசனை வருது நல்லா.